இப்போ சமைக்க இல்லை மத்தியானம், அப்போ இனி தான் சமைக்க போகிறீங்க. அப்போவே என்ன பிஸ்கெட் பசிக்க இல்லையா உங்களுக்கு? டே போய் உண்மையாக பசிக்க இல்லையா? என்னக்கா கண் கலங்குதோ? ஆனந்த கண்ணீரோ அல்லது என்ன? எல்லாரும் கண் கலங்குறீங்களா?
தோட்டம் வந்து செய்வேன், கிணறு இல்லை, தண்ணி பிரச்சனை. வேணா கரண்டும் தண்ணி இல்லைன்னு இருந்தால் இப்போ கரண்ட் பிரச்சனை இல்லை.
ஆ, நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அனுப்பினா கூட அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள் சாப்பாட்டுக்கு இது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இருக்குது. அப்போ அப்படியுமே ஒரே வகுப்பு ட்வின்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அவைக்குள்ளேயே போட்டி போட்டு படிக்கிறது, பொறாமை இல்லை, நான் போட்டி போட்டு படிக்கிறது, அப்படி தான் இருக்கணும் என்ன. ரைட், வணக்கம் உறவுகளை, வன்னிநண்பன் யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற கல்குவாரி என்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் அதாவது மாங்குளம் பகுதிக்குள்ளே தான் இந்த கல்குவாரி என்ற இடம் வந்து வருது. இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்து நாங்கள் சில பல வீடுகளுக்கு போய் வீடியோக்கள் எடுத்து எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதன்படி ஒரு சில குடும்பங்களுக்கு உதவிகளும் எடுத்து கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே இங்கே அதாவது இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து எங்களோட யூடியூப்பில் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அவைக்கு ஒரு உதவி தேவைன்னு சொல்லி பெண் தலைமை தாங்கும் குடும்பம். அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பிள்ளைகள், கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டார். எனக்கு ரைட்டு, இவர் வந்து பிரிஞ்சு போயிட்டார். இப்போ தொடர்புகள் எந்த இதுவுமே இல்லை. தனி ஒரு ஆளாக அந்த அக்கா சின்ன சின்ன வேலைகள் அதுகளுக்கு போய் அதில் வார சம்பளத்தை வச்சு பிள்ளைகளையும் மூன்று பேருமே படிக்கிற பிள்ளைகள், அப்போ அவை வந்து படிப்பிக்கிறதுக்கான அந்த வேலைகள், அது நேரம் வீட்டு இந்த நாளாந்த சாப்பாடு செலவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ஒரு ஆளாக வந்து நின்று இந்த குடும்பத்தையும் தாங்கி அந்த பிள்ளைகளையும் வந்து தாங்கி தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்போ அவை வந்து நாங்கள் சந்திக்க வந்த நேரத்தில் வந்து சில பல உதவிகள் சில பல வேண்டுகோள்களை விடுத்திருந்தவை. எங்களுக்கு இப்படியான தேவைகள் இருக்குது செய்யுங்கன்னு சொல்லி அப்போ அந்த அடிப்படையில் அந்த அது சார்ந்த ஒரு காணொலிக்காகத்தான் வந்திருக்கிறோம். அதுக்கு முன்பதாக எங்களுடைய வன்னிநண்பன் யூடியூப் தளம் ஊடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழத்தில், அதாவது குறிப்பாக வன்னி பகுதிகளில் வந்து எங்களுடைய கஷ்டப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்ட மக்கள், அதாவது எங்களுடைய தமிழ் மக்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் எங்களுடைய இந்த யூடியூப் தளம் ஊடாக வந்து சிறப்பான முறை முறையில் புலம்பெயர்ந்த உறவுகளினுடைய நிதி உதவியில் வந்து ஒரு சீரான முறைமையில் வந்து எங்களோட இந்த உதவி திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்துல நான் எங்களுடைய இந்த புலம்பெயர் உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், அதாவது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கும் சரி, என் மூலமாக தொடர்ச்சியான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்களுக்கும் சரி, மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனுஷன் வரட்டுமா? அவள் வேணுமா குளிக்க போறியா ரெண்டு பேரும்?
என்று சொன்னால் உங்களால் இப்போ என்னாலேயே இவ்வளவு குடும்பங்கள் இப்போ எங்களுடைய பகுதிகளில் வந்து இப்படி வாழ வைக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் என்ன மாதிரி எத்தனையோ பல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க.
இப்போ நாளைக்கு
அவங்க மூலமாக வந்து அதாவது நாங்கள் வந்து இப்போ தான் ஆரம்பம், அதாவது ஆரம்பம்னு சொல்லி நான் இதற்கு முன்பதாக இப்போ யூடியூப் சேனல் என்று இல்லாமல் பல அமைப்புகள் மூலமாக வந்து வீடியோக்கள் அப்படி இல்லாமல் உதவிகள் செய்து கொண்டிருந்த நாங்கள். அப்போ அதுக்கு பிறகுதான் அந்த யூடியூப் தளத்தை வந்து உருவாக்கி அதில் வந்து தொடர்புகள் எங்களுக்கு கூட கிடைக்கும், அதோட உதவிகளும் கிடைக்கும்.
வாசனை.
அப்போ அதன் மூலமாக எங்களுக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு வருமானமோ ஏதோ ஒன்று கிடைக்கும் என்ற அடிப்படையில் வந்து இந்த யூடியூப் தளத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் அதுகளை தொடர்ச்சி தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம் மூடுவாங்க.
அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு அந்த மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயோ, இதில் ரெக்கார்டிங் ஆகுது.
அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு குடும்பத்தின் இருள் சூழ்ந்த ஒரு நிலைமையிலிருந்த ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையில் வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஒளியேற்றி கொடுத்துருக்குறோம். சரியா?
சின்ன உதவி இல்லை,
பெரிய அளவிலான அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒளியை வந்து ஏற்றி கொடுத்துருக்க மாட்டேன் நான் நம்புகிறேன். எனக்கு உண்மையாக அது ஒரு சந்தோஷம்.
எனக்கு பெரிய உதவி. ஏன்னா
சரி, ஓகே, let ஸ்டார்டா வாங்க. ரைட், இந்த ஒரு குடிசை வீடு, குடிசை என்று சொல்ல இயலாது. இப்போ நாங்கள் எத்தனையோ குடிசை வீடுகளுக்கு போயிருக்கிறோம். அந்த குடிசை வீடுகளோட ஒப்படைக்க இது கொஞ்சம் ஓகேயான வீடுன்னு தான் சொல்லலாம்.
ஐயோ,
இந்த அக்கா இந்த வீட்டை திருத்துறது சம்பந்தமாக என்னட்ட காய்ச்சிருந்தா நீங்களே என்ன மண் பின்னுக்கெல்லாம் மண் சுவர் என்னக்கா?
ஓ எல்லாம் மண்ணா
இதுவும் மண் சுவரா? இது சீமெந்தா?
இல்லை, இது சீமந்து.
இது சீமெந்தா. அங்கே பின்னுக்கு இருக்கிறது ஃபுல்லாக மண் சுவர் என்ன?
ஓ எல்லாம் எல்லாம் மண் சொல்கிறேன்.
சரி, எப்படி இருக்கிறீங்களாக்கா? நல்லா கொஞ்சம் சத்தமாக கதைங்க. நான் முதல் வீடியோவில் நீங்கள் கதைச்சது சரி சத்தமாக கேட்கல. சரி, எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல, சும்மா. ம் ம்
பரவாயில்ல, சுகமாக இருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கு வேலைக்கு போகணும்னு சொன்னீங்களே என்ன?
ஓ வேலை அங்கே பாம்புக்கு வேலை செய்கிறேன்.
ஆ, எங்கே வேலை? ஃபார்மில் என்ன?
ஓ
ஆ, எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் அது வரும்?
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம்.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி
ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறதா அல்லது
இல்லை.
இருந்துட்டு இதுக்குள்ள வாங்க, வெளியில் வாங்க.
ஓ வா,
மழை தான் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் இப்போ ஓமந்தைக்கு போயிட்டு இங்கே ஃபுல்லாக எல்லாம் நனைஞ்சு போயிட்டோம். இங்கே ஜீன்ஸ் கீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு போய் ஜாக்கெட் போட்டும் ஃபுல்லாக எல்லாம் தண்ணியெல்லாம் போய் நனைஞ்சு போய் தான் வந்து நிற்கிறோம். சொன்னால் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து எடுத்து முடிக்கணும். நாங்கள் இன்னொரு உதவி திட்டத்தை முடிச்சு போட்டு தான் வந்து நிற்கிறோம். தம்பி வாங்குவோம், தங்கச்சி வாங்குவோம்.
இதெல்லாம்
மழை கொஞ்சம் ஓகே ஆகிட்டு தடிமை ஒன்றும் வராது, வாங்க என்ன. சரி, நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா? ஆ, தம்பி என்ன மாதிரி சோமா? சரி, ஓகே. என்னென்றாலும் அப்போ சாப்பிட்டீங்களோ மத்தியானம்? என்ன சாப்பிடலையா? என்ன சொல்கிறீங்க?
இனித்தான் சமைக்கணும். வேலை இப்போ வந்தால் இனித்தான் சமைக்கணும்.
என்ன சொல்கிறீங்க? இப்போ எத்தனை மணி?
இல்லை, நாங்கள் மதியம்
நாலரை ஆயுது. அப்போ இவே என்ன சின்னாக்கள் என்ன சாப்பிட்டது? என்ன சாப்பிட என்ன சாப்பிட்றீங்க?
பிஸ்கெட்.
சே, உண்மையா சொல்கிறீங்க?
வழமையாக நாங்கள் இந்த வில்லனை சமைச்சிட்டு சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு போவாங்க, ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்க.
ஆ
இந்த ரெண்டு மணிக்கு ஸ்கூல் விட தான் நான் வேலையால் வாரது. வந்தால் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு நைட்டுக்கு தான் சமைப்போம்.
ஆ அப்படியே.
ம் மதியம்
அப்போ சமைக்க இல்லை மத்தியானம். அப்போ இனி தான் சமைக்க போகிறீங்க. அப்போவே என்ன பிஸ்கெட் பசிக்க இல்லையா உங்களுக்கு? சே போய் உண்மையாக பசிக்க இல்லையா? இல்லை பொட்டொண்டு அடிச்சிருக்கிற நெத்தியில்.
இன்றைக்கு டான்ஸ் ஆடினோம் ஸ்கூலில்.
ஆ, சிறுவர் தினத்துக்கா?
சிறுவர் தினம் தானே அன்றைக்கு.
ஆ சரி, ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. சரி, அப்போ ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி போட்டுருக்குறீங்களா என்ன? எக்ஸாம் என்ன மாதிரி?
ஈஸி.
ஈஸியாக இருந்ததா? உண்மையாக ஈஸியாக இருந்ததா? அப்போ என்ன மார்க்ஸ் வரும்?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பதுக்கு மேலே வருமா? பாஸ் பண்ணுவீங்களா? ஷூரா? நம்பிக்கை இருக்கா? சரி, உண்மையாகவே கட்டிக்கார பிள்ளை இந்த தங்கா. இவாக்கு நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ ஸ்காலர்ஷிப் மார்க்ஸ் வர விட்டு என்ன தொடர்பு கொண்டு எனக்கு என்ன மார்க்ஸ் வந்திருக்குன்னு அம்மா சொல்லணும். ஏன்னா அக்கா நீங்கள் கட்டாயம் சொல்லுங்க. தங்கச்சிக்கு மேலதிகமாக அந்த படிக்கிறதுக்குரிய இதுகளை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது மாதிரி தம்பியும் தங்கச்சியும் ரெண்டு பேருமே ட்வின்ஸ், அவை ரெண்டு பேரும். நாங்கள் எங்களோட முதல் காணொலியில் வந்து இவை சம்மந்தமான முழு விஷயமே வந்து போட்டுக்கிறோம். நீங்கள் அதில் வந்து பார்த்தா உங்களுக்கு இவை சம்மந்தமானதுகள் விளங்கும்.
தம்பி தங்கச்சியும் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எட்டாம் ஆண்டு என்ன? அவங்களும் கட்டிக்காரப்படியே இப்போ வேக்கும் வந்து படிக்கிறதுக்கான உதவிகளை வந்து நான் செய்கிறதுக்கு ஒரு ஆளோட கதைச்சிருக்கிறேன். அப்போ அது சாத்தியமாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் அவைக்கு வந்து மாதம் மாதம் ஒரு சின்ன ஒரு தொகையை வந்து மூன்று பேர் என்ன படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறோம். உண்மையாக கட்டிக்கார பிள்ளைகளும் இப்போ சில பேர் விளையாட்டு அது இது என்று குழப்படி விட்டு தெரியும். ஆனால் உண்மையாகவே கட்டிக்கார படிக்கக்கூடிய பிள்ளைகள். அப்போ அதால் வந்து அவைக்கு ஒரு உதவியை மாதாந்த உதவியை எடுத்து கொடுக்கணும்னு தான் நானும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். சில நேரம் இந்த காணொலியை நீங்கள் புதுசாக ஒரு ஆள் பார்க்குறேன்னு சொன்னால் இவன் படிப்பு செலவுகளை நீங்கள் ஒரு ஆள் பொறுப்பெடுப்பீங்கன்னு சொன்னால் அதை நான் அவையே ஃபுல்லாக ஒப்சர்வ் பண்ணி டியூஷனுக்கு போறீனமா இல்லையா, வேண்ட ரிப்போர்ட்டில் இருந்தது அது என்ன மார்க்ஸ் எடுக்கணும், ஸ்கூலுக்கு போறீனமான்ற விஷயங்கள் சம்மந்தமாக உங்களுக்கு ஃபுல்லாக நான் அப்டேட் பண்ண நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் ஒரு ஆள் பொறுப்பெடுப்பீங்களா இருந்தால் அப்போ அப்படியான விஷயங்கள் தேவைகள் இருக்குது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மெயினாக இவைக்கான ஒரு உதவி திட்டம், அதாவது முதல் வந்து என்ன உதவி தேவைன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு உதவி கிடைச்சிருக்கு அவைக்கு. அதன்படி நாங்கள் முதல் கட்டமாக வந்து தம்பிக்கு சொன்னவர் தனக்கு மாகாண மட்ட விளையாட்டுக்கு வந்து தெரிவாகி இருந்தவர் ஓட்ட ஓட்டத்தில். அப்போ அதுக்கு வந்து அவர் மாகாண மட்டத்தில் போய் விளையாடுறதுக்கு வந்து தனக்கு வசதியோ அல்லது காலில் போட்டு ஓடுறதுக்கு ஷூவோ எதுவுமே இல்லை. ஸ்பைட்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது இந்த ரேஸுக்கு போடுறது, அப்போ அதுவும் இல்லை. அவருக்கு ஒரு ஜேசி ஷோர்ட்ஸ் அதுகளும் இல்லை. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அவருக்கு ஸ்பைட்ஸ் சாக்ஸ் மற்ற ஜேசி ஷோர்ட்ஸ் என்ன ஒரு செட்டாக அப்படியே தம்பிக்கு வந்து அதை வாங்கி கொடுத்துட்டு போனோம் நான் முதற்கட்டமாக. அதுக்குரிய வீடியோவும் எங்களோட யூடியூப்பில் நாங்கள் போட்டிருக்கிறோம். அப்போ அடுத்த கட்டமாக அக்கா வந்து மெயினாக கேட்ட விஷயம் இவைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி இங்கே இல்லை இந்த வீட்டுக்கு. அப்ப முதல் வந்து ஒரு சோலார் பயன்படுத்தினேன்னு சொல்லி சொன்னவே இப்போ அதுவும் வந்து பிரச்சனையால் களவு போயிட்டோ ஏதோ ஒன்று சொல்லி சொன்னோம். நீங்கள் என்ன நீங்கள் ஏதோ ஹாஸ்பிட்டல் போன டைமில்.
ஓ கலர் ஹாஸ்பிட்டல் கலர்.
அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சோலார் தான் திருப்பியும் வேண்டி கொடுக்க நினச்சினாங்களேன்னு சொன்னால் இப்போ கரண்ட் வசதியை ஒன்று ஏற்படுத்தி கொடுக்குறன்றது உண்மையாகவே பெரிய செலவு. சோலார் ரெண்டைக்கு ஒரு பதினையாயிரமோ இருபதனாயிரமோ இருபத்தையாயிரமோ அந்த இதுக்குள்ளே வந்து முடிச்சிடலாம்னு அடிப்படையில் நாங்கள் சோலார் தான் கொடுக்க முடிவு செய்த நாங்கள். அப்போ அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த சோலரை கொடுத்தா என்ன செய்யும், திருப்பி களவு போயிட்டுண்டா என்ன செய்கிறது? அப்போ அதே நேரம் சோலருக்கான ஒரு ஆயுள் காலம்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம் தான். அப்போ அதுக்கப்புறம் நீண்ட கால ஒரு நோக்கோட வந்து நாங்கள் கரண்ட் வசதியை ஏற்படுத்தி கொடுப்போம்னு சொல்லி வெகு இப்போ மின்சார சபையோடு எல்லாம் கதைச்சு நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்து இப்போ வீட்டுக்கு வந்து முழுமையாக வந்து இந்த மின்சார வசதியை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்கேன் எனக்கா போட்டு மீட்டர் பாக்ஸுகள் அதெல்லாம் போட்டு அதை விட வெகு வயரிங் எதுவுமே இல்லை. நார்மலாக இந்த வீட்டுக்கு தேவையான அளவு வயரிங் வேலைகளும் செய்து பல்புகளும் போட்டு இப்போ ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு திருப்தியாக இருக்கா? இப்போ இது திருப்தியாக இருக்கா? சரி, ஓகே. நீங்கள்லாம் சொல்லணும். இப்போ முதல் உங்களோட நிலைமை எப்படி இருந்தது? இப்போ அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் அதில் முதல் அதாவது ஆரம்பத்தில் என்னோட கதை கேட்க சொல்லி இந்த விஷயம் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் நல்லா படித்து கொண்டிருந்தவே. அப்புறம் இடையில வந்து அந்த சோழரும் இல்லாமல் போனோன்னா விளக்கில் வந்து அவை படிக்கிறதுக்கான டைம் வந்து குறைஞ்சிட்டு அதால் வந்து எக்ஸாமுக்கான மார்க்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டுன்ற ஒரு இது ஒன்று சொல்லியிருந்தேன். எனக்கு ஞாபகம் இருக்கு இன்னும்.
ஓ ஓ
அப்போ இப்போ என்ன படிக்கணுமா இல்லாட்டி படிக்கிற நேரங்கள் கூடி இருக்கா? கொஞ்சம் கதைங்க நீங்கள் கதைச்சா
ஓ ஓ படிக்கிறாங்க, கூடுதலான டைம் படிக்கிறாங்க இருந்து வெள்ளை நிலையே நேரத்தோட எழும்பி படிக்கிறாங்க.
கூடுதலான டைம் படிக்கிறேன் படிக்கிறாங்க.
ஓ
ஆ சரி, உண்மையா தம்பியாக்கள் படிக்கிறீங்களா? ஆ சரி. அதை விட என்ன இப்போ லைட் போட்டதால் என்ன இப்போ ஏதாவது வித்தியாசமாக எதுவும் என்ன சந்தோஷமாக இருக்குது முதல்ல இருந்து?
சந்தோஷமா இருக்கு. இந்த ஓ இவ்வளோ முதல்ல முதல் இருட்டுக்குள்ளேயே தான் விளக்கு தான் கொளுத்திட்டு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு இந்த இருட்டு.
ம் சரி, அப்போ அது உங்களுக்கு திருப்தி என்று சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ
ம் சரி, இதை கலர் மேக்க கலடி தாங்க, அதை அமர்த்திக்கணும். சரி தம்பி சொல்லு, என்ன மாதிரி எப்படி எல்லாமே இருக்கு இப்போ?
நான் இது சந்தோஷமாக இருக்கேண்ணா.
ஓகே.
இப்போ படிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நேரம் நேரத்துக்கு எழும்பி நேரத்துக்கு ஸ்கூல் வலிக்கிட்டு போகிற மாதிரி டக்குன்னு எல்லா வேலையும் செய்ய முடியாமல் இருக்குது.
ம் ம் என் முதல்ல என்ன இப்போ விளக்கில் இருக்க என்ன அந்த பிரச்ச பிரச்சனைகள் இருந்ததா?
விளக்கில் இருக்க காற்று மழைக்கெல்லாம் விளக்கில் இருக்கல, அது நூந்துரும், எல்லாம் படிக்கலை.
ஆ ம் அப்போ இப்போ எத்தனை மணி மட்டும் படிக்கிற நீங்கள்?
இப்போ நாங்கள் ஆறு மணியில் தொடங்கினோம்னா ஏழு எட்டு ஒம்பது மணி மட்டும் படிப்போம்.
ஏழு எட்டு ஒன்பது மட்டும் படிக்கிறது.
விடிய நேரத்துக்கெல்லாம் படிப்போம்.
இப்படி எத்தனை மணி கிளம்புறது
நாலு மணிக்கு எழும்பி அஞ்சரை அஞ்சு மணி மட்டும் படிப்போம்.
படிக்கிறது?
நாலரை நாலரை
ஆ அப்போ என்ன இப்போ அடுத்த எக்ஸாம் எப்போ?
தெரியும்.
தெரியல. இப்போ டேர்ம் எக்ஸாம் இருந்தானே உங்களுக்கு?
ஓ சொல்லலை.
எப்போ வரும் அது? சொல்ல இல்லை. ஆ நீங்கள் அடுத்த இப்போ எக்ஸாம் வரைக்கும் நான் உங்களோட மார்க்ஸை வந்து எதிர்பார்க்குறேன், கூட இருக்கும் மட்டும். சரியா?
ஓ ம்.
ரைட் தங்கா, ட்வின்ஸ் அடுத்த ஆள்.
தானே
அப்போ என்ன மாதிரி இப்போ லைட் போட்டால் அப்புறம் என்ன படிக்கிறீங்களா?
ஓ
எத்தனை மணி மட்டும் படிக்கிறது?
ஆறு மணிலேருந்து எட்டு மணி மட்டும்.
ம் எட்டு மணி மட்டும் படிக்கிறது. அப்போ இவர் ஒன்பது மணி மட்டும், நீங்கள் எட்டு மணி மட்டும்.
இவரும் கூடுதலாக இருந்து படிக்கிறது.
ஆ ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சி அஞ்சாம் பிள்ளையா, தம்பி அஞ்சாம் பிள்ளையா?
அவர் நேரம் நித்திர கொள்றாரு. தம்பி அஞ்சாம்பிள்ளை.
தம்பி அஞ்சாம் பிள்ளை, நீங்கள் ஆறாம் பிள்ளை. ஆ ரைட், ரெண்டு பேருமே ஒரே வகுப்பு, ட்வின்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அவைக்குள்ளேயே போட்டி போட்டு படிக்கிறது. பொறாமை இல்லை, ஆனால் போட்டி போட்டு படிக்கிறது அப்படி தான் இருக்கணும் என்ன. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி படிக்கணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் அவருக்கு சொல்லணும், அவருக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லி ஒரு ஒளி முறை இல்லாமல் அப்படி படிச்சிங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே சேமாக கேம்பஸுக்கு போனால் அப்படி இருக்கும், அது ஒரு வேறு லெவல் சந்தோஷமாக இருக்கும் என்ன. சரி, நல்லா படித்து வந்தீங்கன்னு சொன்னால் ஓஎல் ரிசல்ட்ஸ் எல்லாம் நல்லா எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உங்களுக்கு ஏஎல் படிக்கிறதுக்கான வசதிகளோ டியூஷன் காசோ போக்குவரத்து செலவுகளோ அதுகளெல்லாம் பொறுப்பெடுக்கிறதுக்கு நான் யார் மூலமாக ஒரு உதவியை எடுத்து தருவேன். சரியாக? இப்போ இதில் நான் சும்மா வீடியோக்காக இதில் காய்ச்சிட்டு போகிற வேண்டி இல்லை. நான் அநேகமாக கதைச்ச இடங்களுக்கு கெட்டிக்கார பிள்ளைகள்னு சொன்னால் உண்மையாக நானாகவே பர்சனலாக யாரோடையும் கதைச்சு அண்ணாவே உதவி செய்யுங்கன்னு சொல்லி அப்படி உதவி எடுத்து கொடுக்குறேன் நான். அப்படி ஒரு இவையும் அப்படி ஒரு இதில் வந்துச்சு நம்மன்னு சொன்னால் நான் அந்த உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பேன். சரியா? சரி தங்கா, ஸ்காலர்ஷிப்காரி இப்போ கிட்டடியில் தான் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி போட்டிருக்கிறா. எப்போ எக்ஸாம் எழுதினீங்க?
ஒன்பதாம் மாதம் பதினஞ்சு.
ஒன்பதாம் மாதம் பதினஞ்சா? சரி ஓகே. அப்போ எக்ஸாம் என்ன ஈஸியாக இருந்ததா?
ஓ.
என்ன மார்க்ஸ் எடுப்பீங்க?
நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுப்பேன்.
நூற்றி ஐம்பதுக்கு மேலே. கட் அவுட் என்ன எத்தனை வரும்
தெரியும்.
தெரியாதா? கட் அவுட் நார்மலாக எத்தனை வாரது? நூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் வரதா, நூற்றி நாற்பதுக்கு மேலே வரதா?
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபத்தெட்டு வந்தது போன முறை.
நூற்றி நாற்பதுக்கு மேலே வரும். ஓ அதான் அந்த மார்க்ஸு அந்த லெவலை வச்சு தான் அது டிசைட் பண்ணுவாங்க.
ம்
ம் சரி பார்ப்போம். நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தால் அப்புறம் என்ன கட்டிக்காரி. நூறுக்கு மேலே எடுத்தாலே ஸ்காலர்ஷிப் மார்க்ஸுக்கு நூறுக்கு மேலே எடுக்கிறதுன்றது சாத்தியமே இல்லை. சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்லலை, அவ்வளவு கஷ்டமான பாடம். நாங்கள் நினைக்கிற மாதிரி அஞ்சாம் ஆண்டு அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ன்றது ஈஸி என்று இல்லை. அப்படி இருக்க நூற்றி ஐம்பதுக்கு மேலே தங்கா எடுக்கிறாள்னு சொன்னால் கட்டிக்காரி வேறு லெவல். அவளை அடுத்த கட்டம் நாங்கள் ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ணி அவளை வடிவாக படிப்பிக்க வைக்கலாம் என்றதான் இந்த இதுவும். நல்லா படிக்கணும். சரியா? இப்போ என்ன லைட் போட்டால் அப்புறம் வடிவாக படிக்கிறதா?
ஓ.
ம் சரி ஓகே, சந்தோஷமா இப்போ?
ஆ.
சரி ஓகே.
சரி, என்னென்னு சொன்னால் மற்றது நாங்கள் இப்போ அவைய அதை விட அந்த சைக்கிள் சைக்கிளும் வந்து முதல் டயர் டியூப் மாற்றாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தது. அப்போ அதையும் வந்து நாங்கள் இப்போ அவைக்கு திருத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதுவும் அவைக்கு பிரயோசனப்படும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரெண்டா மழை நேரம் அதுகளும் வந்துட்டு நீ எல்லாமே கால்நடையாக தான் எல்லா இடமும் போய் வர்றதுன்னு சொல்லி சொ- சொன்னவாக்கா.
ஓ, சைக்கிளில் நடந்து போகிற இப்போ.
அப்போ ஓ சரி, அப்போ அதுவும் அவைக்கு ஒரு உண்மையாகவே ஒரு பிரயோசனமான விஷயம். அப்போ நாங்கள் இந்த விஷயங்களை வந்து இப்போ நார்மலாக அக்காவுக்கு வந்து செய்து கொடுத்துருக்குறோம். மெயினாக வந்து அவள் இதைத்தான் கேட்டது, அதாவது இந்த கரண்ட் வசதியை ஏற்படுத்தி தாங்க கொண்டு கேட்டது. நாங்கள் அவைக்கு இப்போ ஒரு மூன்று விஷயத்தை வந்து அஹ், எங்களோட நிதியை வந்து பகிர்ந்தளித்து அவாவுக்கு வந்து அதை செய்து கொடுத்துருக்கோம். அதாவது தம்பிக்கான அந்த ஸ்போர்ட்ஸாக இருந்ததுகள் அது நாங்கள் ஏற்கனவே செய்தது தான். அடுத்தது இந்த சைக்கிள், ரெண்டு சைக்கிள், அப்போ அதுக்குரிய இதுகளையும் வந்து அஹ், செய்து கொடுத்தனாங்க. மற்றது மெயினாக இந்த கரண்ட்டுக்கான வசதி அதையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்தனாங்க. அஹ், அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு இந்த உதவிகளை யார் செய்தது என்று சொல்லி சொன்னால் இதில் வந்து பிரதானமாக இரண்டு பேர். அஹ், ஒரு ஆள் வந்து அப்பன் அண்ணான்னு சொல்லி ஜெர்மனியில் இருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக வந்து என் மூலமாக வந்து பல உதவி திட்டங்களை அஹ், இதற்கு முன்பதாக வந்து செய்திருக்கிறார். அப்போ அதில் ஒரு அடுத்த கட்டமாக வந்து அவர் இந்த குடும்பத்துக்கான உதவியை வந்து எனக்கு செய்கிறதுக்கு முன் வந்தவர். அதன்படி அவர் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா காசை வந்து எனக்கு அனுப்பியிருந்தவர். அஹ், பிறகு வந்து அவர் வந்து இடையில வந்து அஹ், நோய்வாய்ப்பட்டு நான் உங்களுக்கு சொன்னான்னு நினைக்கிறேன். அஹ் இப்பயும் ப படுத்த படுக்கையாகத்தான் இருக்கிறாருன்னு சொல்லி நினைக்கிறேன். அவர் படுத்த படுக்கையாண்டு இப்போ பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் அவரால் வந்து எழும்பி போய் வேலைகள் செய்யவோ இல்லை அந்த அப்படியான ஒரு நிலைமையில வந்து அவர் அஹ், படுத்திருக்கிறார். அப்போ அண்ணா நீங்கள் அஹ், மீண்டும் சுகம் பெற்று வரணும், அஹ், உங்களுடைய உடல்நிலைகள் சரியாக வரணும்னு சொல்லி இந்த இடத்துல நாங்கள் பிரார்த்திச்சு கொள்கிறோம். அஹ், மற்றது வந்து உங்களால் வந்து நிறைய குடும்பங்கள் இன்னும் வாழ இருக்குது. அதனால் நீங்கள் கட்டாயம் அஹ், சுகம் பெற்று உங்களோட அந்த புண்ணியமே உங்களை காப்பாற்றுமென்றதான் என்னுடைய அஹ், நம்பிக்கையும். அடுத்ததாக வந்து குமாரண்ணா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அஹ் அவரும் வந்து அஹ், என் மூலமாக வந்து பெரிய உதவிகளை வந்து செய்திருக்கிறார். குறிப்பாக வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ரெண்டு மூன்று குடும்பத்துக்கு மேலே செய்துட்டேன். அஹ் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், எழுபதினாயிரம், அறுபதாயிரம் சொல்லி என் என் மூலமாக வந்து ஒரு அஹ், மூன்று குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை வந்து, அதாவது வாழ்வாதார உதவிகளை வந்து வழங்குறதுல பிரதானமாக என்னோட ரெண்டு செயற்பட்டவர். அதுக்கு பிறகு வந்து எனக்கு எழுபதினாயிரம் ரூபா காசை வந்து அனுப்பியிருந்தவர் அஹ், குடும்பத்துக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ இவேண்ட வீடியோ பார்த்துட்டு அவரும் கதைச்ச விஷயம் இவைக்கு கட்டாயம் இந்த மின்சார வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இவைக்கு இந்த திருப்தியாக அந்த உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம்னா அதை விட வந்து அதில் மிச்ச காசு இருக்குது. இப்போ அப்பன் அண்ணா தந்த காசை வந்து நாங்கள் முற்றாக வந்து இதுக்குள்ளே பயன்படுத்தியிருக்கிறோம். அஹ் குமாரண்ணா தந்த காசில் வந்து மிச்ச காசு இருக்குது. அதை வந்து நாங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு வந்து அதை பயன்படுத்துறதுக்கு இருக்கிறோம். அப்போ இந்த இந்த ரெண்டு பேரும், அதாவது அஹ், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அப்பன் அண்ணா என்றவரும் அதே நேரம் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய குமார் அண்ணா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த உதவிகளை வந்து இன்றைய தினம், அதாவது இந்த வீட்டை வந்து ஒளிமயமாக்கி இருக்கணும். <laughs> சரியா?
அஹ் சில நேரம் பார்க்குறாக்களுக்கு என்னடா ஒரு சின்ன விஷயத்தை இவ்வளோ பெரிய இதாக மாதிரி காட்டுறான்ற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு உண்மையாக இது ஒரு பெரிய விஷயம் தான்.
எங்களுக்கும் இது பெரிய விஷயம்.
அது சரியா?
சரியான விஷயம்.
அப்போ உங்களுக்கும் அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இப்போ இனி நீங்களும் என்ன கரண்ட் பில் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் பெருசாக வராது நினைக்கிறேன்.
ஓ, எங்களுக்கும் பெரிய விஷயம் அது.
நீங்கள் நார்மலாக தான் யூஸ் பண்ண போகிறீங்களோ.
வேற.
அதை விட இது வருஷா வருஷம் இந்த என்ன பரம்பரை உள்ள இது எவ்வளோ வருஷம் இருந்தாலும் இந்த இதுன்றது அப்படியே தான் இருக்க போகுது. இப்போ சோழர்ன்றதை நாங்கள் வேண்டி தந்திருந்தோம்னா ஒரு கொஞ்ச நாளில் அதுவும் இதாக இருக்கும்.
ம்.
இது ஒரு பெரிய உதவி என்று தான் நான் நினைக்கிறேன். அவைக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். பார்க்குறாக்கள் சில நேரம் அதை சின்ன உதவியாக நினைச்சா அப்படி நினைக்க மாட்டீங்கன்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் ஒரு முறை அண்ணாக்கள் இரண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய சேவை தொடர்ந்தேச்சியாக இருக்கணும், அதைத்தான் நானும் நம்புகிறேன். அதே மாதிரி இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி நிறைய கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இப்போ இவங்களுக்கு வந்து நிறைய காசைத்தான் அனுப்பணும், அல்ல அப்படி அனுப்பினா தான் ஏதாவது உதவிகளை செய்யலாம் அப்படின்ற நோக்கத்தை விட்டுருங்கோ. நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அனுப்பினா கூட அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள் சாப்பாட்டுக்கு இது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இருக்குது. அப்போ அப்படியான ஆட்களை வந்து நாங்கள் தெரிவு செய்து தருவோம். நீங்கள் எங்கள் மூலமாக செய்யலாம், அல்லது எங்களை நம்பிக்கை இல்லாத தன்மை இருந்தால் நீங்கள் நேரடியாகவும் உங்களுக்கு நாங்கள் அவையை வந்து ஒழுங்குபடுத்தி விடுவோம். நீங்கள் நேரடியாகவும் செய்யலாம். இடையில ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிட்டு அப்போ அதை விட வந்து உங்களோட வீடுகளில் இடம்பெறுகின்ற ஒரு சுப நிகழ்வுகள், அதாவது உங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்கள் ஒரு ஆள் பிறந்த நாளோ அல்லது வந்து ஒரு வெட்டிங் அனிவர்சரியோ அல்லது வந்து உங்களோட அம்மா அப்பா இல்லை சொந்தக்காரர்களுடைய நினைவு நாட்கள், அப்படியான ஏதோ ஒரு விஷயங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய ஏழை குடும்பங்களோட வந்து ஒரு ஒரு நேரம் மதிய உணவை வழங்கி கொண்டாடுறதாலோ அல்லது வந்து நீங்கள் ஒரு வாழ்வாதார உதவியை வந்து கொடுத்து அதில் வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னாலும் உங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஏற்பாடுகளை நானும் செய்து தர தயாராக இருக்கிறேன். சரியா? இப்போ அதை விட என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இங்கே ஏதாவது வாழ்வாதாரம் செய்யக்கூடிய வசதி இருக்கா, அல்லது செய்கிற பிளான் எதுவும் உங்களுக்கு இருக்கா?
ஓ, இருக்கு. எனக்கு ம், தோட்ட வேலையெல்லாம் தெரியும். தோட்டம் செய்ய விருப்பம்.
ஆ
ம், இவ்வளோ காலம் வந்து கூலி வேலைக்கும் அ, கு- அரை குறையாக தான் போய் வந்தேன் நான்.
ஆ ஆ
நிரந்தரமாக வேலையும் இல்லை. அப்போ எனக்கு வேலை இந்த செய்வேன், தோட்டம் வந்து செய்வேன். கிணறு இல்லை, தண்ணி பிரச்சனை. வேணா கரண்டும் தண்ணி இல்லைன்னு இருந்தால் இப்போ கரண்ட் பிரச்சனை இல்லை.
ஆ இந்த கிணறும் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னீங்களே என்னப்பா?
தண் ஓ, கிணறு இல்லை. கிணறு இருந்து ஓ ஓ ம்.
இப்போ அங்கால பக்கத்து விட்டான்னு போய் இப்போ குளிச்சு போட்டு பிள்ளைகளுக்கான உடுப்புகள் எல்லாம் துவைச்சி போட்டு வந்து நீங்கள். ஓ, நான் அதை யோசிக்கல. தோட்டம் செய்கிற செய்வீங்களேன்னு சொல்கிறீங்க.
செய்வேன், நான் செய்வேன் எல்லா வேலையும். தோட்ட வேலையை தான் வெளியால் வேலைக்கு போனால் தோட்ட வேலை தான் போகிறோம். அதே சம்பளம் பத்தா தானே.
தோட்டமெண்டா என்ன செய்வீங்களே? இப்போ உங்களோட காணின்ற அளவு எவ்வளவு இது?
இது அரை ஏக்கர் காணி.
அரை ஏக்கர் காணியா?
ஓ, இதுக்குள்ள பைத்த பைத்த மிளகா அதுகள் வைக்கலாம்.
ஆ, இதுக்குள்ளே என்ன செய்யலாம் இப்போ?
ஓ, அந்த டைமுக்கு சரியான விலையாக இருக்கும்.
வைக்கலாம்ன்றீங்க. ஆ
மிளகா, கத்தரி, பைத்த அதுகள் வைக்கலாம்.
ஆ
எல்லா விலையும் தெரியும் எனக்கு. அப்போ இந்த வசதி இல்லாததால் நானும் வேலைக்கு போகிறது.
ஆ அப்படின்னு இருந்தால் இங்கே வச்சு செய்யலாம்ன்றீங்க.
ம், அதில் வர வரும். ஓ,
அந்த அதில் அங்கால லைனில் அந்த இதை க கத்தாழையா?
அது ஒரு திட்டம் ஒன்று வந்தது.
ஆ,
அப்போ அதுவும் கொஞ்சம் காசு கட்டி அதை எடுத்தால் அதில் கொஞ்சம் லாபம் வரும்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு கிலோ ஆயிரத்தி சி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
கத்தாழை என்ன?
ஓ, கொஞ்சம் வளர்ந்து வந்தால் ஒரு கிலோ கிலோ கணக்கில் எடுப்பாங்க.
ஓ, அது என்ன அந்த பேக்கெட்டுக்கு வச்சு வளர்க்கலாமோ பெருசாக வளர்க்குறதா?
நான் ஒரு பை ஓ பக்கெட்டுக்கு வச்சு தான் வளர்க்குறேன். கொண்டு வந்து தந்த அந்த ஒரு கம்பெனியால்.
இது என்ன இப்போ உங்களுக்கு யார் யார் மூலமாக அந்த திட்டம் உங்களுக்கு கிடைச்சது?
இல்லை, நான் வேண்டி நாங்களாக வேண்டி கொஞ்சம் செய்து பார்ப்போம்ண்டு. இதுக்கு தண்ணி குறைய பிடிக்கும்.
ஆ ஆ
பக்கெட்டுக்கு வைக்கிறபடியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா காணும்.
ஆ
அதால் நாங்கள் இப்போ கொண்டு வந்து ஊற்றலாம் ரெண்டு மூணு வாள் தண்ணி.
இப்போ எங்கே இதை வாங்குறாக்கள் இங்கே பக்கத்தில் இருக்கணும், எங்கே கொடுக்கலாம்? நீங்கள் பண்ணையில் கொடுக்கலாமா அல்லது?
இந்த கனாராங்குளத்துலேருந்து ஒரு ரெண்டு அண்ணாக்கள் வந்து இதை சொன்னாங்க, இப்படி இதில் கொஞ்சம் லாபம் எடுக்கலாம், செய்து பாருங்கண்டு.
ஆ ஆ
நாங்கள் விலை போடுறது எங்களுக்கு பத்தா தானே. இப்போ ரெண்டு மூணு இப்போ நிறைய குடும்பங்கள் வேண்டி செய்கிறாங்க.
ஓ ஆ ஓ
இப்போ நான் இனி மழை தானே, அந்த மழையோட கொஞ்சம் வச்சு பார்ப்போம்னு வச்சிருக்கிறேன்.
ஆ இது என்ன இப்போ ஆர்டர் பண்ணால் கொண்டு வந்து எங்களோட வீட்டில் போடுவாங்களா?
ஓ ஓ அப்படின்னா கொண்டாந்து தருவாங்க.
ஆ ஆ
அதை பக்கெட்டும் கண்டும் கொண்டு வந்து தருவினோம். அதை வச்சு கொஞ்சம் வளர்ந்தா கண்டும் திருப்பி தாங்கள ஒரு விலையை போட்டு எடுப்பாங்க.
ஆ அப்படி என்ன?
சின்ன சின்ன குட்டி வரும் தானே, ஒரு அளவான குட்டி வர தாங்க விலையை போட்டு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஆ
அப்படி இல்லைன்னா வளர்ந்து நல்லா இதை பெருசாக வளர்த்தோன்னே தாங்க கிலோ கணக்கில் எடுக்கிறேன்ட்டு.
ஆ கிலோ எவ்வளோ எடுப்பாங்களா?
நூற்றி ஐம்பது ரூபாய்.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ,
ஆ சரி சரி ஓகே.
இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்தா வட்டி.
ஓ பெருசு. ஓ பெருசாக வளரக்க அந்த ஒரு மடலே ஒரு கிலோ கூட வரும்.
ம். ஓ ஓ அதானோ.
அப்படி தான் பெரிய இதாக வரும்.
ஓ, அப்படித்தான் சொல்லி தந்தவர்.
ம் இப்போ இதுதானே பெரிய இது கத்தாழை ஜூஸ்ண்டா பெரிய ஒரு ஃபேமஸ் மாதிரி இருந்து அல்சர் அது இதுன்னு நிறைய வரத்துக்கு நல்ல சாமான் இது.
ம். ஓ, அதான். அப்போ அதையும் கொஞ்சம் வேண்டி செய்து பார்ப்போம்ண்டு.
ம் சரி அக்கா, ஓகே.
ம்.
நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அது சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு அதில் இடைக்கில் நான் எடுத்ததை போடுவேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். சரி, மற்ற என்னென்னு சொன்னால் இறுதியாக அந்த இரண்டு அண்ணாக்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? சரியா, உங்களோட மனசார நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இப்படி நான் வந்து முதல் வீடியோ எடுத்துகிட்டு போய் இப்படி இந்த உதவி வந்து கிடைக்கும், எங்களுக்கு கரண்ட் வந்து கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா? உண்மையை சொல்லுங்கள்.
ஓ, எதிர்பார்த்தேன்.
வந்து யாரோ நூறில் ஒருத்தன் மாதிரி ஒருத்தன் வீடியோ எடுக்க வாரான்.
சரி, இல்லை இல்லை, அப்படி இல்லை, நான் எதிர்பார்த்தேன்.
ஆ
ஆனால் எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சிட்டு.
கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு ஓகே. சரி, அந்த கிடைக்க வச்சாக்களும் அந்த அவை ரெண்டு பேரும் தான்.
ம்.
சரியா, அந்த ரெண்டு அண்ணாக்களும் தான்.
ம்.
அப்போ அவைக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
அவருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் இருக்கு எனக்கு. இவ்வளோ காலம் இருட்டுக்கு இருந்த படிக்க முடியாமல் வேலைக்கு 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 போகிற நேரத்தோட எழும்பி ஒரு வேலை செய்யலாது அப்படி இருந்தாங்க. இப்போ சந்தோஷமாக இருக்குது. எல்லா வேலையுமே நைட்டே முடிச்சிடுவோம். விடிய எழும்பி வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும், ஸ்கூல் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும், பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் சுகமாக இருக்குது.
ம்
அந்த அண்ணாக்கள் ரெண்டு பேருக்கும் நன்றி.
ஓகே சரி ஓகே அண்ணாக்கள், நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். அவைக்கு அந்த உதவி வந்து திருப்தியாக கிடைச்சிருக்கு. என்னக்கா கண்கலங்கோ ஆனந்த கண்ணீரோ அல்லது என்ன எல்லாரும் கண் கலங்குறீங்களா? இல்லை தானே? சரி சரி ஓகே. இது என்ன ஆனந்த கண்ணீர் தானே?
ம்.
ஆ சரி ஓகே, ஆனந்த கண்ணீர் தானே. சரி அக்கா, ஓகே. கூட இந்த இதே அவைக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தியிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி அண்ணாக்கள் நன்றி. அதே மாதிரி பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கணும். இப்படி எங்களோட வன்னியில் யாழ்ப்பாணமோ இல்லை எங்கேயோ எங்களோட பகுதிகளில் வந்து இருக்கணும். இப்போ நாங்களும் வந்து இப்போ மற்ற இடங்கள், அதாவது கிழக்கில் போய் இன்னும் செய்கிற அளவுக்கு எங்களுக்கு இன்னும் அந்தளவு பெரிய வசதிகள் கிடைக்கல. ஆனால் எதிர்காலத்தில் வந்து கிழக்கு எங்களோட கிழக்கும் எங்களுடைய ஒரு பகுதி தான். நம்ம அங்கேயும் போய் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். சரி அண்ணாக்கள், மீண்டும் ஒரு முறை நன்றி. பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் நன்றி. மற்றும் ஒரு காணொலியை வந்து சந்திப்போம். சரி அக்கா, போயிட்டு வரோம். பாய் தாங்க, பாய் தம்பி, எல்லாம் பாய். சரி.